அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Indiya குரலுடைய அறிவும் தெளிவும் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது நம்மளுடைய ஒரு சித்தரை பற்றி தான். அதாவது பொதுவாகவே நமக்கு எப்பவுமே ஒரு எண்ணம் உண்டு, நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சது வந்து வெள்ளைக்காரன் தான், வெள்ளைக்காரன் தான் இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு. ஏன்னா எந்த மக்கள் கூட்டமானாலும் அவங்களுடைய பரம்பரை அல்லது பாரம்பரியத்தை பற்றி ஒரு சரியான புரிதலோ தெரிதலோ இல்லது ஒரு சரியான ஒரு நம்பிக்கையோ இல்லாத எந்த சமூகமும் அவர் எப்போதுமே மற்றவங்களை சார்ந்து தான் இருப்பாங்க. அதில் வந்து இன்னைக்கு நம்ம வந்து மற்றவங்களை சார்ந்து இருக்கிறோமோ இல்லையோ, எப்போதுமே நம்ம மற்றவங்களை நம்புகிற ஒரு மனோநிலை நம்மள்கிட்ட இருக்குது. வெள்ளைக்காரன் சொன்னால் நல்லா சரியாக தான் இருக்கும், வெள்ளையாக இருக்கிறவன் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எல்லாமே வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதா நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் விமான என்ஜின்கள்ல இருந்து பலவும் இந்தியாவில் முன்னுக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது, பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் வெளியில் வராமல் வெள்ளைக்காரன் பல விஷயங்களில் பல தடவை அதை தடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னெல்லாம் வந்து நம்ம சில விஷயங்கள் அங்கங்கேயா ஊடால செய்திகளாக படிக்கிறோம். ஆனால் அதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அதை கண்டுக்கிறதும் இல்லை. ஏன்னா நமக்கு இப்போ வந்து நம்மளுடைய பயன்பாடு என்னமோ அதை பார்க்கணும். அடுத்து வெள்ளைக்காரன் நமக்கு புக்கில் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை படிக்கிறோம், அதை செய்கிறோம், போகிறோம். சரி, நம்ம இனி இப்போ அதை வந்து வெள்ளைக்காரனை எப்பவுமே குறை சொல்லிட்டு வெள்ளைக்காரனுடைய பொருட்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தலையா? அப்போ அதை பயன்படுத்துகிற நமக்கு பிறகு எதுக்கு அவனை குறை சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னா நீ பயன்படுத்தாத அப்படின்னு எல்லாம் சொல்லி வாதப்படுறவங்களும் உண்டு. ஆனால் ஒன்று இங்கே சொல்ல வர்றது என்னடான்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய நாகரிகத்தை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த அளவு பெரிய பேரும் பெருமையோடு வாழ்ந்திருக்கிறாங்க, பெருமையோட செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வழித்தோன்றல்கள் நம்ம அப்போ எந்த அளவுக்கு நமக்கும் திறமைகள் எல்லாம் இருக்குது, நம்ம அதை பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். இன்றைக்கி நிறைய பேர் டாஸ்மார்க்கில் கிடக்கிறாங்க, நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குறாங்கன்னு எல்லாம் சொல்லும்போது தமிழ் ரொம்ப மட்டமாக பேசுகிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு காலத்தில் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு அப்படின்னெல்லாம் கிடையாது. இங்கே வந்து சவுத் இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நாகரிகமான சமூகமாக வாழ்ந்திருக்கு. அதுக்கெல்லாம் உள்ள அடிப்படை இதுதான் agasthiyar என்கிற ஒரு சித்தர். இந்த மகா சித்தரை பற்றி நம்ம ஓரளவு மேலோட்டமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அகஸ்தியரை பற்றி தான். அகஸ்தியரை பற்றி பேசாத புத்தகங்களே பாரதத்தில் ஒரு காலத்தில் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க கிடைக்கிற அதாவது புத்த மதத்தில் உள்ள எல்லா இதிகாசங்களாக இருந்தாலும் சரி, ஹிந்து மதத்தோடைய இதிகாசங்களாக இருந்தாலும் சரி, அதானது சுருக்கமாக சொன்னால் ஒரு காலகட்டத்திற்கு முன்னாடியே உள்ள நம்மளுடைய பாரதத்தோடைய எந்த மதம் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த, வர்ம கலைகள் சார்ந்த, நீங்கள் எதை சார்ந்த, அதாவது வேதியியல், அதாவது கெமிக்கல்ஸ், அது சார்ந்த எந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்தாலும் அதில் அகஸ்தியருடைய பேர் இல்லாமல் இருக்காது. agasthiyar மட்டும் இல்லை, agasthiyar, போகர் அப்படின்னு பல சித்தர்களுடைய பேர்கள் வந்து இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம இப்போ பேசப்படுற இந்த அகஸ்தியரோட பேர் இல்லாமல் இருக்காது. இவரைத்தான் முதல் ஆதி சித்தர் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
மட்டும் இல்லை, இதில் இவரை பற்றி பேசாத இங்கேன்னு இல்லை, இந்தோனேஷியாவில், கம்போடியாவில், இப்படி அவங்கங்க உள்ள இதிகாசங்கள் இல்லைன்னா அங்கங்கே ஒரு காலகட்டத்தில் இருக்கிற பழைய புத்தகங்களில் எல்லாத்துலேயுமே இந்த அகஸ்திய முனிவரை பற்றி பேசுகிறாங்க. ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் கூட பேசப்படுகிறது. ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் மிக முக்கியமான சிரமமான ஆயுதங்களும் ஆயுத பயிற்சிகளும் மட்டுமில்ல, தெய்வீக சக்தி உள்ள ஆயுதங்களை எல்லாம் அளித்ததும் அதற்கு பயிற்சி அளித்தது எல்லாமே agasthiyar அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறதா சொல்கிறாங்க. அது ராமாயணத்தில் கூட இருக்கிறாங்க. மட்டும் இல்லை, இவங்க 18 சித்தர்களில் ஒருவர். அதுலேயும் agasthiyar வந்து அந்த 18 சித்தர்கள்லையும் முதன்மையானவர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, அகஸ்தியருடைய காலகட்டத்தில் இருந்து தான் இந்த சித்தர்களுடைய பரம்பரையே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 18 முக்கியமான நிறைய சித்தர்கள் இருந்தார்கள், எண்ணற்ற சித்தர்கள் இருந்தார்கள். அதில் வந்து முக்கியமாக 18 சித்தர்களை பற்றி நம்மளுடைய இலக்கியங்களும் புராணங்கள் எல்லாம் மிக குறிப்பிடுது. அந்த குறிப்பிடுறதுல அந்த 18 பேரில் முதன்மையானவரும் இவர் தான், இவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியம் உருவானதே agasthiyar காலகட்டத்தில் இருந்து தான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. தமிழ் இலக்கியம் முழுவதும் இதை பற்றி உள்ள அகஸ்தியரை பற்றி பேசாத தமிழ் இலக்கியங்களே ஆதி காலத்தில் மிக மிக குறைவு. சைவ புராணங்களை எடுத்தாலும் சரி, சைனாவில் உள்ள புராணங்களை எல்லாம் எடுத்தாலும் சரி, புத்த புராணங்களை, இங்கே நம்மளுடைய வைணவ புராணங்களை எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இந்த அகஸ்தியரை பற்றி உள்ள விஷயங்கள் வந்து விரவி கிடக்கிறது. மட்டும் இல்லை, சப்த ரிஷி என்ற வேத காலத்தில் முக்கியமான 7 முனிவர்கள் உண்டு. அந்த சப்த ரிஷிகளில் ஒருத்தர் அப்படி இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தோனேஷியாவில் ஜாவா என்கிற தீவில் இவருக்கு உள்ள கல்வெட்டு கணக்குப்படி வாழ்ந்திருந்ததாகவும் இவருடைய தொண்டுகள் பற்றியும் குறிப்பிடுறதா அந்த ஜாவா தீவில் இந்தோனேஷியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது தவிர ஜப்பான் மொழியில கூட இவரை பற்றி அகஸ்தியரை பற்றி பேசுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய அகஸ்திய பாவா என்ற புத்தகம் 12ஆம் நூற்றாண்டில் கண்டெடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு புஸ்தகம் இவர் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி 11ஆம் நூற்றாண்டில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதனால agasthiyar எழுதின அந்த புக்குன்னு சொன்னால் ஓலைச்சுவடி. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நம்ம நினைக்கிறோம் agasthiyar வந்து தமிழில் மட்டும்தான் எழுதினார், தமிழில் இலக்கியம் புலமை பெற்றவர் அப்படின்னு அல்ல. அவர் வந்து சமஸ்கிருத மொழியிலையும் இவர் நிறைய நூல்கள் இயற்றி இருக்கிறார். அந்த காலத்தில் வந்து ஏட்டுச்சுவடிகள் தானே, அந்த ஏட்டுச்சுவடிகளில் நிறைய எழுதியிருக்கிறார். ரிக்வேதம் உட்பட பல சூக்தங்கள். சூக்தங்கள் என்ன, நீங்கள் கோயில்களில் போகும்போது ஒரு சூக்தங்கள் சொல்லித்தான் ப்ரேயர் பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கும் போது நம்ம வெளியே நின்று பார்க்கும்போது நமக்கு வந்து குரலில் வந்து சமஸ்கிருதம் ஏதோ அவங்க சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சூக்தங்கள்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தன பாக்கியம் வர்றதுக்கு, இது அடுத்து உடல் ஆரோக்கியம் வர்றதுக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சூக்தங்கள் உண்டு. இந்த சூக்தங்கள்ங்கிறது வந்து சமஸ்கிருத மொழியில் இருக்கும்போது நம்ம வந்து எப்போவுமே வாதிடுவோம், நீங்கள் ஏன் தமிழில் சொல்லலை, சம்ஸ்கிருதத்தில் ஏன் சொல்றீங்க அப்படின்னலாம். ஏன் agasthiyar இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுக்கும் தமிழ் நாகரிகத்திற்கும் தமிழ் பண்பாட்டுக்கெல்லாம் இது பண்ணவர் ஏன் தமிழில் இவ்வளவு புலமை பெற்றவர் ஏன் சம்ஸ்கிருதத்தில் எழுதினார்? அதோட சூட்சுமம் தான் என்ன? உண்மை என்னன்னா, agasthiyar எல்லாம் வந்து பிரபஞ்சத்தை பயங்கரமாக ஆராய்ஞ்சு எடுத்து தான் இந்த சூக்தங்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஒலி வடிவம் இருந்தது. அதாவது பல செயல்களுக்கான ஒலி வடிவங்கள் இந்த பிரபஞ்சத்தில் கலந்திருக்கு. அப்போ அதுக்கு இணையான அதை தூண்டுவதற்கான சமமான ஒலி வடிவங்களை நம்ம உச்சரிக்கும் போது அல்லது நம்ம எழுப்பும் போது அந்த ஒலி வடிவங்கள் தூண்டப்பட்டு சக்திகள் பெற்று, அதாவது ஆக்கபூர்வமான ஒரு சக்தியை பெற்று நாம் விரும்புகின்ற செயல்களை செய்யும் அல்லது நமக்கு கிடைக்க வேண்டிய அல்லது நமக்கு அருள வேண்டிய சில சக்திகளை பெறும் என்கிறதுக்காகவும் அதை தூண்டுதலுக்காகவும் அந்த பிரபஞ்ச சக்தியை தூண்டுவதற்காக அதற்கு சமமான ஒலிகளை எழுப்புவதுதான் மந்திரங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த மந்திரங்களை நாம் எந்த மொழி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அது ஒரு ஒலி அல்லது ஓசை, அதை வந்து எந்த மொழி என்று வேண்டுமானாலும் சொல்லி நாம் அழைத்துக் கொள்ளலாம், அல்லது எந்த மொழிக்குள் வேண்டுமானாலும் அதை சேர்த்துக் கொள்ளலாம். அல்லாமல் இதை இப்படித்தான் அப்படித்தான் என்று நம்மளுடைய மொழி சார்ந்த வார்த்தைகளாக அதை மாற்றவோ முயற்சிக்கவோ செய்து அதை பயன்படுத்தினால் நாம் எதிர்பார்க்கின்ற பலன்களை அது தராது என்கிறார்கள் இதை ஆய்வு செய்த பல ஆராய்ச்சியாளர்களும் ஆய்வாளர்களும். ஆக இதை வந்து ஒரு மொழி சார்ந்த விஷயமாக பார்க்காமல் அதன் ஓசைகள் அல்லது ஒலிகள் பிரபஞ்சத்தோடு தொடர்புடையவை, அதற்கு ஏற்றவாறு அந்த ஒலி ஓசைகளை அமைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அல்லது புரிந்து கொண்டு இதை நாம் பயன்படுத்துவது மிக உச்சிதம் என்கிறார்கள். ஆனால் தற்போது அதை ஆதிகாலத்தில் சொன்னதால் சமஸ்கிருதம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அவர்கள், அவ்வளவுதான். அதை வேண்டுமானால் தமிழின் ஒரு பகுதியாக அல்லது தமிழின் ஓசைகள் அல்லது ஒலிகள் அல்லது தமிழ் சார்ந்த வார்த்தைகள் தான் என்று கூட நாம் சொல்லிக் கொள்ளலாம். அதில் ஒன்றும் யாரும் மறுக்கப் போவதில்லை. ஆனால் அதை மாற்றி சொல்வதால் பெரிய பலன் வந்துவிடப் போவதில்லை என்றும் சொல்கிறார். நாம் அதற்கு இணையான சமமான தூண்டுவதற்குரிய சமமான ஒலிகளை அல்லது ஓசைகளை எழுப்பாமல் வித்தியாசமான நமது மொழி அல்லது நமது வேறு பாஷையில் என்றபடி நாம் எழுப்பிக் கொண்டிருந்தால் நாம் உத்தேசித்த பலன்களை அது தருவதற்கு வல்லலாக இருக்காது அப்படி என்று சொல்கிறார்கள் இதை பற்றிய ஆராய்ச்சி செய்த பல ஆய்வாளர்கள். ஆக இது வந்து ஒலி வடிவங்கள் தான். அதை வந்து எந்த மொழி என்று வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த மந்திரங்கள் என்பது தமிழில் எழுத வேண்டும், சம்ஸ்கிருதத்தில் எழுத வேண்டும், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு என்றெல்லாம் சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை என்றும் கூறி வைக்கிறார்கள் இதை பற்றிய ஆய்வாளர்கள். வரலாற்றை பற்றியெல்லாம் நம்ம கட்டாயம் இளைய தலைமுறைகள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதற்காக இதை பற்றி ஒரு ஆய்வும் ஆராய்ச்சியும் agasthiyar, போகர் போன்ற சித்தர்களை பற்றிய ஆராய்ச்சியும் அதுவும் மிக தீவிரமான, அதே நேரத்தில் மிக ஆழ்ந்த, வெறும் மார்க்கிற்கோ படிப்புக்கோ ஒரு பேருக்கோன்னு அல்லாமல் உண்மையான அகழ்ந்த ஆழ்ந்த ஒரு ஆராய்ச்சியும் ஆய்வும் தேவை. அதை வந்து இளைய தலைமுறைகளுக்கும் பாரம்பரியங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கிற அளவுக்கு உள்ள பாடத்திட்டங்களும் இல்லைன்னா அது சின்ன சின்ன தகவல்களாகவோ பகிர்ந்து கொடுக்கிற அளவுக்குள்ள நம்மளுடைய பொறுப்புணர்ச்சியான ஒரு செயல்பாடு தேவை. இதில் ஒளிந்திருக்கிற சில பல வர்மக்கலைகள் உட்பட மருத்துவம் சார்ந்த, அதாவது அலோபதி ஆங்கில மருத்துவம் கெமிக்கல்ஸ் அல்லாத நம்மளுடைய இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை எல்லாம் சரியான முறையில் எடுத்து வந்து அதை இப்போது இருக்கின்ற இந்த மருத்துவ ஆயுர்வேதிக் டாக்டர் அப்படின்னெல்லாம் நம்ம சொன்னாலும் அதில் நிறைய மெருகேற்றி அதில் நிறைய விஷயங்களை சேர்த்து இன்னும் பல ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளையும் செய்தால் நமக்கு இனி புதுசாக நம்ம வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிற இந்த நோய்கள் எல்லாம் ஒரு காலத்தில் வந்த நோய்களாக தான் வந்ததுக்கு பிறகு தெரிய வருது நமக்கு. அப்போ அப்படி வரும்போது எய்ட்ஸ் உட்பட இது வந்து ஏமத்தளர்ச்சின்னு முன்னுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. கொரோனா வந்தப்போ கூட இதே மாதிரி ஒரு பரவல் நோய் முன்னுக்கு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பல நோய்களுக்கான மருந்துகளும் காலகட்டங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் இருந்திருக்கு. அப்போ அதை பற்றி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் இனி வருங்காலத்தில் மருந்து கண்டுபிடிக்கப்படாத நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற நோய்களுக்கு கூட பல மருந்துகளை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிறனால இதை பற்றி உள்ள சிறந்த ஒரு ஆய்வும் ஆராய்ச்சியும் தேவை. இது அப்படி வரும்போது நம்மளுடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பற்றி நமக்கு தெரியும் போது நமக்கு ஒரு கௌரவமும் ஒரு கர்வமும் வரும். அந்த கர்வம் எப்பவுமே நமக்கு கொஞ்சம் தேவை. ஏன் தேவை அப்படின்னா அப்பதான் நம்ம மற்றவர்கள் வந்து அதானது இதை தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே நம்மளை அதிலிருந்து அகற்றுவதற்காக சொல்பவர்களும் இருப்பார்கள். இதை பற்றி அறியாமல் அறியாமையால் பேசுகிறவர்களும் இருப்பார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் அவர்கள் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம், வாழ்வியல் முறை, மருத்துவம், நம்மளுடைய செயல்பாடுகள் இவற்றை பற்றியெல்லாம் கிண்டலும் கேலியும் செய்யும் போது அதற்கு சரியான விளக்கம் அளிக்கவும் பதில் பேசவும் அவர்களை வாயை மூடி திரும்பி அனுப்பவும் நம்மளால் முடிய வேண்டும் என்றால் நமக்கு அதை பற்றிய ஒரு சாதாரணமான அறிவாவது இருக்க வேண்டும். நமக்கு நமது பாரம்பரியத்தின் பண்பாட்டின் மீது ஒரு நம்பிக்கையும் ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்க வேண்டும். அதற்கு சரியாக அதை தெரிந்து கொள்ளும் அளவிலான அறிவு நமது இளைய தலைமுறைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லி வைக்கிறார்கள் இதை பற்றிய ஆராய்ச்சி செய்த ஆய்வாளர்கள். அதனால் நம்மளுடைய ஒவ்வொரு இதுவும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை பற்றியுள்ள வெறும் மோட்சத்தை பற்றியோ கடவுளை பற்றியோ ஆன்மீகம் பற்றியோ பேசிட்டு போனதல்லாமல் வாழ்வியலுக்கு தேவையான விஞ்ஞானம், வர்மக்கலை, உணவு உற்பத்தி செய்தல் மற்றும் கெமிக்கல் சார்ந்த மற்றபடி விஷயங்கள், அடுத்து எந்திரங்கள் உருவாக்கிய கதைகள், அடுத்து இயற்கையில் புதஞ்சு கிடக்கிற நமது வாழ்க்கை தேவையான மருத்துவங்கள் உட்பட எல்லா விஷயங்களையும் இந்த இவர்கள் ஊட்டிட்டு போனவங்க. இவங்க வந்து வெறும் இந்த ஏதோ போகிற போக்கில் ஏதோ சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு வேத புத்தகத்தையும் இல்லைன்னா வேற ஒரு ஏதாவது ஒரு இதிகாசத்தை உருவாக்கி வச்சுட்டு போனவங்க இல்லை. இவங்க வந்து ஒரு சமூக நாகரிகத்தையும் உருவாக்கினவர். கணவன், மனைவி, குழந்தைகள், குடும்பம் அப்படின்னா என்னது, குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், மனிதன் எப்படி ஒரு கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடோடு வாழ வேண்டும், சுய கட்டுப்பாடு வாழ்வதனால் இந்த சமூகத்திற்கு என்ன நன்மை உண்டாகுங்கிறத பற்றியெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே ஒரு பண்பாட்டையும் நாகரிகத்தையும் அடிப்படையாக உருவாக்கிய மிகப்பெரிய சித்தர்கள். அதனால் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியமும் இந்த உலகத்திற்கே வழிகாட்ட தகுதியும் திறமையும் கொண்ட ஒரு சமூகத்துடைய பாரம்பரியம் நம்ம அப்படிங்கிறத நம்ம இளைய தலைமுறைகள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையுங்கிறதுனால இதை நம்ம இது ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் செய்யணும். அப்படி ஆராய்ச்சி ஆய்வுகளும் செய்யணும்னா ஒரு விஷயம் என்னடான்னா, முதலில் நம்ம வந்து இந்த அகஸ்தியரும் போகர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நம்பணும். இதெல்லாம் வெறும் ஒரு கதை, கற்பனை கதை மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏதோ உத்தேசத்தில் வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சும்மா கிண்டல் பண்ணிட்டோ கேலி பண்ணிட்டோ அதை கடந்து போகிறதோ, இல்லைன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி சில விஷயங்கள் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சு வரும்போது இது ஏற்கனவே இந்தியாவில் மற்ற சித்தர் சொல்லியிருக்காரு, புத்தர் சொல்லியிருக்கிறாருன்னெல்லாம் நம்ம பத்திரிகைகளை துணுக்கு செய்தி மாதிரி படிச்சுக்கிட்டு கடந்து போகும்போது நம்ம நினைக்கணும், அப்போது இவனை விட நம்ம அந்த இவ்வளவு காலத்துக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அப்போ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமே, அதை பற்றி கூடுதல் அறியணுமே அப்படின்னு நம்ம என்றைக்குமே ஆர்வம் காட்டுறதில்லை. இப்போ ஆரியப்பட்டா வந்து வானவியல் சாஸ்திரத்தை முன்னுக்கு எழுதியிருந்தாருன்னு நம்ம வந்து மார்க் ஒன் மைடு கொஸ்டின் ஆன்சராக தான் படிக்கிறோமே ஒழிய ஆரியப்பட்டாவை பற்றி இன்றைக்கி எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் இன்றைக்கி வெள்ளைக்காரனை பற்றி அவன் சொன்ன வெள்ள விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைய தெரியும். ஏன்னா நம்மளுடைய பாடத்திட்டங்கள் அப்படி தான் வகுத்துருக்காங்க. அந்த மென்டாலிட்டி எல்லாம் அல்லாத அதே மாதிரி உள்ள எண்ணங்களை எல்லாம் விட்டு நம்மளுடைய பாரம்பரியம் பண்பாட்டு இதை பற்றியெல்லாம் தெரியும் போது இள தலைமுறைகளுக்கு ஒரு கர்வம் வரும், ஒரு ஆர்வம் வரும். நம்மளுடைய பாரம்பரியத்தை பற்றி ஒரு இது வரும்போது அவனுக்குள்ளேயும் உறங்கிக் கொண்டிருக்கிற திறமைகளை நம்ம வெளிக்காட்டணுங்கிற ஒரு வீராப்பு வரும். அந்த வீராப்பு அவனையும் அந்த சமூகத்தையும் கூட முன்னெடுத்து செல்லுங்கிறதுனால கட்டாயம் இதை பற்றி உள்ள ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் மிக மிக முக்கியம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதும் மிக அவசியம். இவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னேறே agasthiyar இருந்ததாகவும் சொல்றாங்க. அவருடைய ஆண் காலம் வந்து இதுவரையும் வரையறுக்கப்படலை, எல்லாம் அனுமானங்களை தான் சொல்லப்படுது, வேற ஒன்றும் இல்லை. காரணம் இவர் நம்மளுடைய ஆதிகால நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் அடிப்படையானவர் அப்படின்னு சொல்றார் இந்த சித்தர். அதாவது எப்படியோ ஒரு காட்டுமிராண்டி மாதிரி நம்ம எல்லாம் ஓரளவு சமாளிச்செல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு மனித சமூகத்துக்கு ஒரு இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த சமூக ரீதியான ஒரு பண்பாடையும் நாகரிகத்தையும் உருவாக்கியதில் இவருக்கு பெரிய பங்குண்டு, இவர் தான் வழிகாட்டினதில் இவருக்கு ஒரு முக்கிய பங்குண்டுன்னு சொல்றாரு. இவரை இப்படிப்பட்ட இந்த ஒரு நாகரிகத்தையும் பண்பாட்டையும் இந்த மனித சமூகத்திற்கு, அதாவது தென்பகுதியில் மனித சமூகத்திற்கு அளிக்கிறதுக்காகவே அனுப்பப்பட்டவர் அல்லது அவருக்கு பொறுப்பை பொறுப்பளிக்கப்பட்டவர் அப்படின்னு, அதனாலேயே அவர் வந்து இதையெல்லாம் செஞ்சு முடிச்சார் அப்படின்னு அகஸ்தியரை பற்றி இறைவனே அனுப்பி வச்ச ஒரு தூதர் மாதிரி பேசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லைன்னா யாரோ ஒரு நிமித்தமாக அவர் இங்கே வந்ததாகவும் சொல்றாங்க. வேதிக் நாலேஜ், அதாவது ஆத்மீக சிந்தனையும் ஆத்மீகம் பற்றிய அல்லது ஆத்மீக சிந்தனையார் தென்னிந்தியாவில் பரவுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவரும் இந்த agasthiyar தான் சொல்றாங்க. நிறைய மந்திரங்களை இவர் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த மந்திரங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். அந்த மந்திரங்களை வந்து நீங்கள் சமஸ்கிருதம்னு சொல்லுங்கள், எது வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஒலி வடிவம் இருக்குது. அந்த ஒலி வடிவத்தை நம்ம அதை சொல்கிறோம். இந்த ஒலி வடிவத்தில் இப்படி சொன்னால் தான் அந்த ஒலி வடிவம் சக்ஸஸ் ஆகும். அந்த ஒலி வடிவத்துக்கு ஒரு பவர் இருக்கும். அதை வந்து நீங்கள் எந்த மொழின்னு வேணாலும் போட்டு அழைச்சிக்கோங்க. அடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த யோகாவுக்கு அடிப்படையானவரும் இந்த அகஸ்தியர்னு சொல்கிறாரு. பிறகு வந்து வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருக்கேற்றவோ கூடுதல் சேர்க்கவோ அல்லது அதை செதுக்கவோ எல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் ஆரம்ப கட்டத்துங்களில் இந்த யோகாவை கூட உருவாக்குனவர் இந்த agasthiyar தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
மட்டும் இல்லை, அகஸ்தியரால தான் நம்மளுடைய சித்தா சயின்ஸ், அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்குற பல Siddha science, chemistry, spiritual practice போன்றவற்றை ஆழ்ந்த அறிவும் ஞானமும் கொண்ட மனுஷர் தான் இந்த agasthiyar. அவர் அறிவும் ஞானமும் கொண்டவருங்கிறதுனால ஒரு மரத்தடியில் போயிருந்தவர் தூங்கலை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அதை வந்து இந்த சமூகத்துக்கு அளிச்சிருக்கிறாரு. அது வந்து பாரம்பரியமாக கொண்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வரும்போது நம்ம கிண்டலும் கேலியும் செஞ்சு, ஏன்னா நம்மளுடைய ஆழ்ந்த அல்லது மிக ஆழமான பாரம்பரியமும் வளமான பண்பாடெல்லாம் உள்ள நம்ம சமூகத்தை எப்படி முட்டாளாக மாற்றணும், எப்படி இவங்களை அடக்கி ஆளணும் அப்படின்னா இவங்களுக்கும் இவங்களுடைய பூர்வீகம் தெரிஞ்சுக்க கூடாது என்கிறதுல குறியாக இருந்த வெள்ளைக்காரங்கிட்ட மாட்டினதுனாலையும் அடிமையாக போனதுனாலையும் வந்த விஷயம் என்னடானா, அதுக்கு பிறகு அவனே நம்ம புக்குகளை எடுத்து அவனே பல மாற்றங்களையும் திருத்தங்களையும் பாகுபாடுகளை எல்லாம் உருவாக்கி நம்மளை வந்து போலியாக சில விஷயங்களை உருவாக்குனாங்க. அந்த புத்தகங்களில் பலவும் தான் நம்ம இன்றைக்கி படிச்சுக்கிட்டு அதில் பழைய காலத்தில் உள்ள இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லி இது பண்ணோம். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய வரலாறு, உண்மையான வரலாறு, உண்மையான அந்த புத்தகங்களுடைய யதார்த்தம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி பல நம்மளுடைய நாட்டில் உள்ள முன்னுக்கு எழுதுனு சொல்ல பல புத்தகங்கள் படிக்கிறது வந்து வெள்ளைக்காரருடைய ஆதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் எழுதுனதாக இருக்கும். அதனால் நம்ம புத்தகத்தை எடுத்து அவனுக்கு தேவையான மாதிரி இங்கே பிரிவினையோ இல்லைன்னா முட்டாள்தனத்தையோ வளர்க்குற மாதிரி மாற்றியோ இல்லைன்னா அதை திருத்தியோ உருவகப்படுத்தியோ எழுதின புக்குகளை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இன்றைக்கி ஊடகங்களில் வந்து விவாதிக்கிறோம். ஆனால் அதில் என்ன லாபம் அப்படின்னா, சிலவங்களை தங்களுக்கு அரசியல் தலைவனாகவோ இல்லைன்னா ஒரு சமூகத்தோட தலைவனாகவோ முன்னிலைப்படுத்துறதுக்கு அந்த புத்தகங்களோட இருக்கிற வெள்ளைக்காரன் செஞ்சு வச்சுட்டு போனது உதவுது. அதை வந்து இவங்க இன்றைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இனி கேட்க போனால் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் நம்ம அந்த அளவுக்கு அங்கே எல்லாம் போக வேணாம். அதாவது இன்னொரு விஷயம் என்னடான்னா, சப்த சிரஞ்சீவிகள்னு 7 பேர் உண்டு. சப்த சிரஞ்சீவிகள்னா ஒருபோதும் மரணம் இல்லாதவர்கள். நீங்கள் இந்த அஸ்வத்தாமா, மகாபாரதத்தில் அஸ்வத்தாமா பற்றி சொல்லுவாங்க, வேற பலரையும் பற்றி சொல்லுவாங்க. 7 சப்த சிரஞ்சீவிகள் உண்டு. இந்த 7 சப்த சிரஞ்சீவிகளை தவிர ஒரு சில சிரஞ்சீவிகள் அப்படின்னா மரணம் இல்லாதவர்கள். அந்த மரணம் இல்லாதவங்க இந்த 7 பேரை தவிர 1-2 பேர் இருக்கிறாங்க. யாருன்னா மார்க்கண்டேயன், agasthiyar, நாரதர், இவங்க எல்லாம் அந்த 7 சப்த ரிஷிகளை தவிர உள்ள இந்த சிரஞ்சீவிகள். இந்த சிரஞ்சீவிகளில் ஒருவர் தான் அகஸ்தியர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் வந்து இனி எனக்கு போதும், நான் இறைவனிடம் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை தழுவி தன்னுடைய ஆத்மாவை வந்து இறைவனிடம் கொண்டு வந்து சேர்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதனால் அவருடைய உடல் பல இடங்களில் அவர் வந்து இறைவனடி சேர்றதுக்கு தீர்மானித்து, அவராக தீர்மானித்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் அவராக தீர்மானித்து அவராக போனார். அப்போ அந்த உடலை வந்து விட்டுட்டு போனார். அந்த உடலுடைய சமாதிகள் இருக்கிறதா பல இடங்களில் நம்புகிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பத்மநாபபுரம் கோயிலில் வந்து ஒரு நிலவறை, அதாவது பூமிக்கடியில் உள்ள ஒரு அறை வந்து அறையில் 2 அறை திறந்துட்டாங்க, ஒரு அறை இன்னைக்கும் திறக்கலை அப்படின்னு சொல்லி பேச்சு இப்போ இருக்குது. அந்த அறைக்குள்ளே இருக்கிறது அகஸ்தியருடைய பூத உடல், அந்த உடல் இருக்கின்ற அந்த சித்தர் பீடமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இன்னைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க இருக்கிறதா நம்புகிறாங்க. இது தவிர கர்நாடகாவில் வந்து பிரம்மகிரி ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த இடத்துல அகஸ்தியருடைய சமாதி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னி ஹஸ்தியர் கூடம்ங்கிற அகஸ்திய மலை நம்மளுடைய தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கிற அகத்திய மலையில் இருக்குது அப்படின்னு அதைத்தான் பிரபலமாக பேசுகிறாங்க. அந்த அகத்திய மலையில தான் agasthiyar வந்து சமாதி அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதுதான் பரவலாகவும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே எல்லாம் நிறைய இடங்கள்ல இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பாபநாசத்தில் கூட அகத்தியருடைய ஒரு சமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. சமாதி அப்படின்னு இல்லை, சமாதி அடைதல் அப்படிங்கிறத இன்னைக்கு சமாதிக்கு வந்து பல மீனிங் வந்துடுது. ஆனால் உண்மையிலே சமாதி அடைதல் என்கிறது வந்து உயிரோடு தன்னுடைய இருந்து தன்னைத்தானே தான் விரும்பி தன்னுடைய ஆத்மாவை தன்னுடைய உடலை உதிர்த்து வெளியேறுவது, அதுதான் சமாதி நிலை அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் நம்ம. ஆனால் அதுக்கு இன்னைக்கு வந்து சாதாரண சமாதின்னு சொல்லி சொல்லியே கல்லறைகளை கூட சமாதின்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. சரி, இனி வந்து நம்ம சொல்ல வர்றது என்னடான்னா, ஆகையால் இந்த இந்தியாவில், அதாவது தென்னிந்தியாவில் பரவலாக பல இடங்களில் அகஸ்தியருடைய சமாதிகள் இருக்கிறதா வந்து பேசிக்கிறாங்க. ஆனால் அது எந்த இடத்துலன்னு இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சி செய்து 100% அவங்களால நிரூபிக்க முடியல. காரணம் என்னடான்னா, இது இருக்கிறது இடமே எல்லாமே நம்ம திடீர்னு போய் தோண்டி எடுக்கவோ அதை இது பண்ணவோ இல்லைன்னா அங்கே இருந்ததை காமிக்கிறதுக்கோ முடியாத ஒரு சூழல். ஏன்னா எல்லாமே ஒரு நம்பிக்கையான பக்திபூர்வமான உணர்வு பூர்வமான இடங்கள்ல இருக்கிறதுனால அதையெல்லாம் தொடணும்னா மக்களை நிறைய புரிய வைக்க வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. இன்னொரு விஷயம், 5000 ஆண்டுகளோ அதாவது அதற்கு மேலேயே உள்ள ஆண்டுகளில் agasthiyar வாழ்ந்ததா சொல்கிறாங்க. அதுக்கு பல ஆண்டுகள் முன்னாடி இருந்தவர், இந்த நூற்றாண்டில் இருந்தவர், இப்படியெல்லாம் இருந்தவருன்னு எல்லாம் இவங்க சொன்னாலும் அதுக்கான சரியான ஆதாரங்கள் எல்லாம் கிடையாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க, அவ்வளவுதான். அப்போ அவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்தவர், பிற ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சமாதி நிலையை அடைந்தவர், அவருடைய அந்த சமாதியை தோண்டினா இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இன்னைக்கு அந்த இப்பவும் உயிரோட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த உடல் சூடு மாறாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் இந்த பிரதேசங்கள்ல எல்லாம் இருக்கிற எந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னு உறுதியாக சொன்னது இல்லாமல் யாருமே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னடான்னா, நம்ம அகஸ்தியரை பற்றி பேசும்போது agasthiyar வந்து வெறும் வந்து கடவுளை பற்றி பேசினாரு, பிறகு ஞானம் வர பேசினாரு அப்படின்னு எல்லாம் கிடையாது. அகத்தியரை பற்றி தெரிய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், நம்மளுடைய இளைய தலைமுறைகள் அறிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அவர் இலக்கியம் சார்ந்த பல விஷயங்களை நமக்கு நம்மளுடைய சமூகத்துக்கு பங்களிச்சிருக்கிறார். அவர் விஞ்ஞானம் சார்ந்த, அதாவது நம்மளுடைய வானவியல் விஞ்ஞானம் உட்பட நம்மளுடைய பல விஞ்ஞானமான ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளுக்கும் இன்னைக்கு கூட கண்டுபிடிக்க முடியாத மிக மனிதகுலம் இன்னைக்கு ஆச்சரியத்தோடு பார்க்குற பல அபூர்வமான தகவல்களை மனித சமூகத்திற்கு கொடுத்தவர். அதை வந்து இன்னைக்கும் பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டது, இல்லைன்னா அதோடைய ஏடுகளோ நூல்களோ இன்னைக்கு சரிவர நம்ம பயன்படுத்தாமல் போனது, அல்லது நமக்கு சரியான வழியில் வழிகாட்டுதலோ கிடைக்காம போனதுனால நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. நான் தெரிஞ்ச வரைக்கும் கூட நம்மளை அற்புதப்படுத்துகிற அளவுக்கு மனித சமூகத்திற்கு பயன்படுகிற பல விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை தந்தவர்.
இனி ஒரு மனுஷன் எப்படி ஆரோக்கியமாக வாழணும், அவனுக்கு மருத்துவம் வேணும், உணவு வேணும். அப்போ உணவு, விவசாயம், அடுத்து தவிர மருத்துவம், இதை எல்லாமே தெய்வீக கலை, தெய்வீகத்தோடு சேர்ந்து நமக்கு சொல்லி தந்துட்டு போனவர். அதாவது இயற்கையோடு சேர்ந்த மருத்துவம். இன்னைக்கு இருக்கிற சித்த மருத்துவம் உட்பட பல விஷயங்கள் வந்து நமக்கு காணாமல் போச்சு. நம்மளுடைய ஏடுகளை இதையெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பாரம்பரியமாக கொடுக்காம இருந்ததுனாலேயோ, இல்லைன்னா நம்ம வந்து அதை வந்து பேணாமல் விட்டதுனாலேயோ அது நமக்கு வந்து இப்படி பல இழப்புகள் வந்துருச்சு. அதனால அது பல மருத்துவ விஷயங்கள் வந்து நமக்கு வெளியே தெரியாமல் போயிடுச்சு. சரி, இந்த இவர் மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, விவசாயம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இனி பாதுகாப்புக்கான வர்மக்கலை, சிலம்பம், களரிப்பயிற்று. களரிப்பயிற்றுனா கேரளாவில் இன்னைக்கு இருக்கிற களரிப்பயிற்றுக்கு அடிப்படையும் இவர் தான். அதே மாதிரி சிலம்பம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்போ சிலம்பம் இது போன்ற போர்க்கலைகள், மனுஷனை தற்காத்துக் கொள்வதற்கான போர்க்கலைகள், உணவு, விவசாயம், மருத்துவம், ஆரோக்கியமான மருத்துவம், இன்னி ஒன்று ஆன்மீகம் சார்ந்த பல வாழ்வியல் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள். நம் மனுஷனுக்கு ஒரு சமூக நாகரிக முறை, கணவன் மனைவி, குடும்பம், குழந்தைகள், அந்த குடும்பத்தை போற்ற பொறுப்பு கணவனுக்கு, தலைவன் தலைவி அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்ப அமைப்புகளும் குடும்ப பொறுப்புகளும் சமூக ஒரு நெறிமுறைகளை எல்லாம் உருவாக்கி ஒரு நாகரிகத்தை உருவாக்கின அடிப்படை சக்தி வந்து நம்மளுடைய அகஸ்தியருக்கு இருக்குது. agasthiyar, போகர் போன்ற பலவர்களுக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம வழிபடுற பல சாமிகளானாலும் சரி, அதுக்கு பின்னாடி இருக்கிற விஞ்ஞானம், அதானது வேதியியல் முறைகள், சிலைகள் எப்படி செஞ்சாங்க, அந்த சிலைகள் செஞ்சது எப்படி, இன்றைக்கி அந்த சிலைகள் செஞ்சது எப்படின்னு பலருக்கும் கூட தெரியாது. இன்றைக்கி வெள்ளைக்காரன் வந்தது தான் நம்ம வந்து அந்த கெமிக்கல் இந்த கெமிக்கல் அப்படின்னு எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு எல்லாமே ஏற்கனவே துத்தநாகம் தொடங்கி எல்லாமே கெமிக்கல்களை பற்றியெல்லாம் இவங்க ஆதி காலத்தில் அந்த காலத்திலேயே அதை வச்சு சிலைகள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம படிக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காம எதையும் கண்டுக்காம அதை கடந்து போயிடுறோம். இப்போதாவது நம்மளுடைய பாரம்பரியத்தையும் பழமையும் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தகவலாக தெரிஞ்சுப்போம். இன்னொரு செய்தியோடு மீண்டும் பார்ப்போம்.